Tamil Serukku.
உலக தமிழருக்கு உன்னத வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயலுங்கிறது வள்ளுவருடைய வாக்கு. அதாவது ஒரு நோயை மேலோட்டமா அணுகாம அந்த நோயை ஆழமா அணுகி அதனுடைய வேர்வரை சென்று அணுகி அந்த நோய்க்கான மருந்து கொடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜியை வள்ளுவர் இந்த சமூகத்துக்கு கொடுக்கிறார். மருத்துவத்துறையில் ஏற்பட்ட பெரிய வளர்ச்சி என்னன்னா தடுப்பு மருந்துகளை கண்டுபிடிச்சதுன்னு தான் சொல்லணும். உலகத்தையே அச்சுறுத்திய பல கொடிய நோய்களுக்கு தடுப்பு மருந்துகளை கண்டறிந்து உலக மக்களை இன்புற்று வாழ காரணமாய் அமைந்த ஒரு தமிழர் யாருன்னா முத்துமணி கருப்பையா அவர்கள். முத்துமணி கருப்பையா மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறக்கிறாங்க. ஆனா ஏழ்மையும் வறுமையும் அவருடைய வளர்ச்சியை எந்த விதத்திலையும் பாதிக்காம பாத்துக்கிறாங்க. தன்னுடைய வீட்டிலேயே முதல் தலைமுறை பட்டதாரியா உருவாகிறாரு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல மூலக்கூறு உயிரியல்ல பிஹெச்டி முடிச்சு அமெரிக்காவுக்கு போறாரு. அமெரிக்காவில இந்த விஸ்டர் இன்ஸ்டிடியூட்டுங்கிற மருத்துவ ஆராய்ச்சி கல்வி நிறுவனத்துல தடுப்பு மருந்து துறையில பேராசிரியரா இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய சாதனை இல்ல? ஆனா நான் சொல்ல வந்தது இந்த சாதனை இல்லை. உங்களுக்குலாம் தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறுல இந்தியாவையே நடுங்க செய்த ஒரு நோய் சிக்கன் குனியா. அன்னைக்கு பத்திரிகையிலையும் தொலைக்காட்சியிலையும் தலைப்பு செய்தியா சிக்கன் குனியாவை பத்தி தான் விவாதம் போயிட்டு இருந்தது. ஒரு சாதாரண காய்ச்சல் இருமல் வந்தா கூட சிக்கன் குனியாவுடைய அறிகுறியா இருக்குமோன்னு மக்கள்லாம் பீதியில மூழ்கி இருந்தாங்க. தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரா, குஜராத் போன்ற மாநிலத்துல இதனுடைய தாக்கம் ரொம்ப பெரிய அளவுல இருந்துச்சு. இப்படி தேசத்தையே பீதிக்கு உள்ளாக்குன சிக்கன் குனியாவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முத்துமணி கருப்பையா அவங்க தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. தடுப்பு மருந்தை கண்டுபிடித்ததோட நிக்காம அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து அதை முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய மருந்தை ரெண்டாயிரத்தி பதிமூணுல கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு இமாலய சாதனையா மருத்துவத்துறையில பார்க்கப்பட்டது. இந்தியாவோட சிக்கன் குனியா மாதிரி சவுதியில ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மிடில் ஈஸ்ட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரம், அதாவது மெர்ஸ்ன்ற ஒரு virus பரவலா பரவி ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போறாங்க. இந்த virus பாதிப்புக்கு உள்ளான நபர் அஞ்சாறு தினங்கள்ல இறந்து போவாரு அப்படின்னா இந்த வைரஸ்னுடைய வீரியத்தை நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இவ்வளவு வீரியமான ஒரு நோய்க்கு ஆறே மாதத்துல முத்துமணி கருப்பையா அவர்கள் தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க. இவரை போலவே நிறைய ஆராய்ச்சியாளர்கள் தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சியில இறங்குறாங்க. இவங்க எல்லாருடைய ஆராய்ச்சியும் அமெரிக்க அறிவியல் இதழில் ஒரு கட்டுரையா வெளியிடுறாங்க. இந்த தடுப்பு மருந்து ஆய்வு கட்டுரையிலிருந்து அமெரிக்க இராணுவத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பு மருந்து ஆய்வு கட்டுரை முத்துமணி கருப்பையாவுடைய தடுப்பு மருந்து ஆய்வு கட்டுரை தான். உலகத்திலேயே முதன்முறையா மெர்ஸ் வைரஸ்க்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர்ன்ற பெருமை முத்துமணி கருப்பையாவை போய் சேர்கிறது. இது மட்டும் இல்ல, ஜிகா வைரஸ்க்கும் உலகத்துல முதன்முறையா தடுப்பு மருந்து கண்டுபிடித்தவர் முத்துமணி கருப்பையா தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே இவர் அமெரிக்காவினுடைய இளம் ஆராய்ச்சியாளர்களுக்கான விருதை பெறாரு. இன்னைக்கு உலகமே இவரை கொண்டாடிட்டு இருக்கு. இந்த தமிழனை நாம கொண்டாடணும் இல்லையா? முத்துமணி கருப்பையா அவர்களுக்கு தமிழ் செருக்கின் சார்பாக ராயல் சல்யூட். இந்த மாதிரி உலக அரங்குக்கு அறிமுகப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிற தமிழர்களை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க நிச்சயம் அறிமுகப்படுத்துறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. நிறைந்த அன்புடன் dharan.